ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மத்யாஷ்டமி, நாளை அவிதவா நவமி, அடுத்து கஜச்சாயா, நிறைவாக மகாலய அமாவாசை. இந்த தினத்தில் கயா மகிமை கேட்பது புண்ணிய பலனை தரும், பித்ருக்களுக்கு பிரீத்தி அளிக்கும். இது சனத்குமார யோகீந்திர நாரதற்கு சொல்கிறார். வாயு பகவான் கூறியது பவித்திரமான வாயு புராணத்தில் கயா மகாத்மியத்தில் உள்ளது. இதை சிரவணம் செய்தாலே நிச்சயமாக கயா ஸ்ரார்த்த பலன் உண்டாம். இதை கேட்டாலும் சொன்னாலும் ராஜசூயம் வாஜ்பேய யாகம் செய்த பலன் கிடைக்கும். இதை கேட்பவரது இல்லத்தில் லக்ஷ்மி நித்தியவாசம் செய்வாளாம். இந்த கயா மகாத்மியம் எங்கு இருக்கிறதோ அங்கு சர்ப்பங்களால், அக்னியால், திருடர்களால் எந்த பயமும் உண்டாகாது. இதுவரை சிரார்த்தம் சரியாக செய்யாதோரும் இதை கேட்பதால் சிரவணம் செய்வதாலேயே கயா சிரார்த்த பலன் கிடைக்கும், மேலான கதியும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம பதிவுக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல கயால கயாசுரன் ஒரு அசுரன் இருந்தான். அவன் அரக்கனா இருந்தாலும் அவன் ஹரிபக்தன். அவன் ஒரு முறை தனக்கு மேலும் மேலும் அதிக சக்தி வேண்டும் தவத்தில் ஈடுபட்டான். அவனுடைய கடுமையான தவ வலிமையினால அவனுடைய சக்தியும் பெருகின்றே போச்சு. அவனை யாருனாலையும் வெல்ல முடியவில்லை. அவனுடைய தொல்லையும் தாங்க முடியல. தவாக்னி எங்கேயும் பரவற போது அதை தேவர்களால சகிக்க முடியல. பிரம்மாட்ட போய் முறையிட அவர்கள் சிவபெருமான்கிட்ட சொல்ல எல்லோரையும் அழைத்து கொண்டு விஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். விஷ்ணு அவர்களை கயாசுரன் இருக்கும் இடத்துக்கு போக சொல்லி தானும் அங்கு கருடாரூடனாக வந்து அவனுடைய கோர தவத்தை பார்த்தார். உனக்கு என்ன வரம் வேணும் தரோம் சொல்ல அவனும் கண் திறந்து அவர்களை வணங்கி, அனைவரும் நீங்கள் எல்லோரும் வந்து தரிசிக்கும் பேர் பெற்றேன் நான். இந்த உலகத்துல எல்லாவற்றிலும் மிகச்சிறந்த பவித்திரமானவனாக நான் ஆக வேண்டும் சொல்லி வரம் கேட்டான். அப்படியே தந்தோம்னு வரம் தந்தார். அதுல இருந்து அவனை பார்த்தவர்கள் தொட்டவர்கள்லாம் எல்லோரும் புண்ணியம் செய்தவர்களாக சொர்க்கத்துக்கே போறா. யமபுரி எல்லாமே சூன்யமானது. அதனால யமனுக்கு எந்த வேலையும் இல்லை. யமன் வந்து பிரம்மாட்ட முறையிட, அவர்கள் விஷ்ணுட்ட வந்து முறையிட, அப்போ விஷ்ணு பகவான், நீங்கள் எல்லாம் ஒரு சிறந்த யாகம் செய்யுங்கள், அந்த கயாசுரனுடைய பவித்திரமான உடலையே அந்த யாகத்துக்கு உண்டான இடமாக கேளுங்கள். அவனுடைய உடல் பவித்திரமானது, விசாலமானது, அதையே யாக மேடையாக்க அவன்கிட்ட அனுமதி கேளுங்கள், மற்றதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பகவான் விஷ்ணு சொல்றார். பிரம்மாதி தேவர்களாம் கயாசுரன்ட்ட போய் இதை சொல்ல அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய உடம்பு ஒரு யஜ்ஞத்துக்கு பயன்படும்னா நான் தன்யனானேன், என்னுடைய முன்னோர்கள்லாம் புனிதமானார்கள் அப்படின்னு அவன் மல்லாந்து படுத்துக்கிறான். பிரம்மா, வசிஷ்டர், காஷ்யபர் ஆகிய ரிஷிகளுடன் யாகத்தை ஆரம்பிக்கிறார். அக்னி சர்மா பஞ்சாக்னி உண்டாக்கினார். ஹோமம் நடக்கிற போது அசுரனுடைய உடல் எப்படியும் அப்படியே அசையறது. பிரம்மா யமன்ட்ட சொல்லி ஒரு சிலையை கொண்டு வந்து கயாசுரனோட தலைமையில வைக்க சொல்றார். அந்த சிலாவை வச்சதுக்கு அப்புறமும் அவனுடைய உடம்பு வந்து இப்படியும் அப்படியும் அசைஞ்சுட்டே இருக்கு. ருத்ராதி தேவர்களை அவனுடைய கால் மீது நிற்கும்படி சொல்கிறார். மறுபடியும் அதை அசைவு நிற்காததுனால விஷ்ணுகிட்ட போய் முறையிடுறா. பகவான் விஷ்ணு தன்னுடைய உருவை சிலா ரூபத்துல அவனுடைய தலைமையில வைக்கும்படி பணித்தார். அந்த விஷ்ணு ரூபத்தை வைத்த உடனே அவனுடைய உடல் அசைவு நின்றது.
அவன் அப்ப எல்லார்ட்டையும் சொல்றான், நீங்கெல்லாம் ஏன் இப்படி கஷ்டப்படுறேள் கஷ்டப்படுத்துறேள், பகவான் விஷ்ணு என்ன அசைய வேண்டாம்னு சொல்லியிருந்தாலே போருமே, இருந்தாலும் பரவாயில்ல, தேவர்கள் எல்லாரும் என் மேல இருக்கேள், எனக்கு ரொம்ப சந்தோஷம், இப்படியே நான் இருக்கிறதுக்கு எனக்கு அருள் புரியணும்னு சொல்லி கேட்கிறான். பின் தேவர்கள்லாம் அவனுடைய உயர்ந்த ஸ்வபாவத்தையும் பக்தி ஸ்ரத்தையையும் ஸ்லாகித்து பேசி அவனுக்கு வேணுங்கிற வரம் வேணுங்கிறத கேளுன்னு சொல்லி சொல்றா. இந்த பூமி சூரிய சந்திரர்கள் மும்மூர்த்திகள் உள்ளவரை இந்த தேவர்கள் இந்த சிலையிலேயே இருப்பீர்களாக, இந்த இடம் என் பேர்ல கயா கஷேத்திரம்னு புண்ணியமாக புகழ் பெறட்டும், மக்களுடைய நலனுக்காக இந்த க்ஷேத்திரத்துல சர்வ தீர்த்தங்களும் உண்டாகட்டும், இங்கு நீராடி தானம் தர்ப்பணம் பித்ருக்களுக்கான ஸ்ரார்த்தம் செய்பவர்களுக்கு விசேஷ உயர்ந்த பலன் கிடைக்கட்டும், செய்பவர்களின் பித்ருக்களுக்கு பிரம்மலோக பிராப்தி கிடைக்கட்டும், நைமிஷம் புஷ்கரம் கங்கை பிரயாகை காசி முதலான தீர்த்த க்ஷேத்திரங்கள்லாம் இந்த கயாவிலேயே இருக்கட்டும், நீங்கள் எல்லோரும் என்னிலேயே இருக்க வேண்டும் அப்படின்னு எனக்கு வரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்கிறா. அப்படியே ஆகட்டும்னு வரம் கொடுக்கிறா. அப்புறம் பிரம்மா அங்குள்ள பிராமணர்களுக்கு பொன் போஜனம் பக்ஷணங்கள் காமதேனு கல்பத்தரு எல்லாவற்றையும் கொடுத்து வீடுகள்லாம் கட்டிக்கொள்ள நிலம் சுற்றி அக்ரஹாரம் எல்லாத்தையும் கொடுத்து இனி யாரும் யாரையும் எதற்காகவும் யாசிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்றார். பின் தன்னுடைய அம்சத்தை கயாவில் இருத்தி அங்கிருந்து மறைந்து விடுகிறார். விஷ்ணு மட்டும் கதாதரன்ற பேர்ல கயாவிலேயே தங்கிறார். ஒரு சமயம் பிராமணர்கள்லாம் தர்மதேவன் செய்யற யாகத்துக்கு போய் தட்சிணை பெற்று வர்றதுக்காக போறா. பிரம்மாவுக்கு கோபம் வந்து இனி கல்பத்தரு காமதேனும் இல்லை, அவர்கள் பார்வைப்பட்ட நதியும் உலர்ந்து காய்ந்து விடும் அப்படின்னு சாபம் கொடுக்க பிராமணர்கள்லாம் மன்னிப்பு கேட்கிறா. அவர்களை பார்த்து நீங்கள் தீர்த்தோப ஜீவர்களாக ஆவீர்கள் சொல்றா. அதான் தீர்த்தோப ஜீவர்கள்னா புண்ணிய தீர்த்தத்துக்கு வரும் யாத்ரிகர்களுக்கு சிரார்த்தம் செய்வித்து அதனால் கிடைக்கும் தட்சிணை தானங்களால் வாழ்க்கை நடத்துமாறு சொல்றார். அந்த யாத்திரைக்கு வரவர்கள்லாம் உங்களை பூஜித்தால் அது என்னை பூஜித்ததாகும்னு சொல்றார். இந்த இடத்துல இன்னொரு கதையும் சொல்லப்படுறது. ஆனா இது கயா மகாத்மியத்துல இல்ல. பல்குனி நதிக்கரையில தந்தைக்கு திதி கொடுக்கலாம் சிராதம் கொடுக்கலாம்னு ராமபிரான் நினைக்கிறா. சிராதத்துக்கு தேவையான தானியங்கள் பொருட்கள்லாம் எடுத்துன்னு வான்னு சொல்லி லக்ஷ்மணன்ட்ட சொல்ல லக்ஷ்மணனும் அதுக்காக போறார். ஆனா வரத்துக்கு லேட் ஆயிடுறது. போன லக்ஷ்மணனை காணுமேன்னு சொல்லி சீத்தை நீ இங்கேயே இரு, நான் போய் லக்ஷ்மணனை தேடி பார்த்துட்டு வரேன்னு சொல்லி ராமர் காட்டு எல்லைக்கு போறார். நேரமோ போயிட்டே இருக்கு. சிரார்த்த காலம் நெருங்கிறது. சிரார்த்த பொருளை கொண்டு வந்தாதான் சமைக்க முடியும். சீதா கண் கலங்கி போறா. என்ன பண்ணன்னு தெரியல. சரின்னு தான் மரத்துல இருந்து பறிச்சுன்னு வந்த பழத்தை எடுத்து சுத்தப்படுத்துறா. பக்கத்துல இருந்த தாழம்பு புதர்ல இருந்து எடுத்து பறிச்சு வைக்கிறா. சிரார்த்த காலம் முடிய போறதேன்னு சொல்லி சீத்தை வேற வழி இல்லாம தான் பறிச்சுன்னு வந்த பழங்களை சிரார்த்த நைவேத்தியமா வச்சு தன்னுடைய மாமனார் தசரதனை நினைச்சு பிரார்த்தனை பண்றா. அப்போ ஆகாசத்துல தசரதருடைய குரல் கேட்கிறது. அம்மா சீதா, நீ கொடுத்த உணவை நான் ஏத்துண்டேன், நீ நன்னா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்திட்டு போற. அவளுக்கு சந்தோஷம் தாங்கல. இருந்தாலும் நான் பித்ரு பூஜையை சிராத்தமா செய்யவே இல்லையே, சிராத பிண்டத்தை முறைப்படி நான் கொடுக்கவே இல்லையே, உங்களுடைய புத்திரர்களும் இதுல பங்கேற்கவே இல்லையே, உங்களுக்கு திருப்தி கிடைக்குமா, இல்ல நீங்க வேற யாரானுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அதற்கு அங்கிருந்து திரும்பவும் குரல் வருது, சீதா நான் உன்னுடைய மாமனார் தசரதர் தான் அப்படின்னு சொல்லி க்ஷண காலம் அவளுக்கு தோன்றி ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சு போயிற. சீதைக்கு பரம சந்தோஷம். நான் பார்த்ததை சொன்னா யாருமே நம்ப மாட்டாளே, ராமலட்சுமணர்கள்லாம் ஏத்துப்பாளா அப்படின்னு சொல்லி அவளுக்கு மனசுல தோணுது. அப்போ அங்க இருந்த பல்குனி நதி, அக்ஷயவடம்ன்ற ஆலமரம், துளசி செடி, ஒரு பசுமாடு, ஒரு பிராமணர், சரி இதெல்லாம் தான் நமக்கு சாட்சின்னு நினைச்சுக்கிறா. அப்போ ராமலட்சுமணர்கள் அந்த சிராதத்துக்கு வாங்கின பொருட்களோட திரும்பி வரா. இந்த சீதா சிராத காலம் முடிய போறது, இந்த பொருளை வச்சு சிராத சமையல் தயார் பண்ணுன்னு சொல்றா. சீதா தயங்கினபடியே நடந்த எல்லாத்தையும் சொல்றா. சரி பாவம் தனியா இருந்து ஏதோ பயந்து போயிருக்க, கனவு கண்டிருக்க போல இருக்கு அப்படின்னு சொன்னோடனே, நாதா நான் சொல்றது உண்மைதான், உங்களுக்கு நம்பிக்கை படலன்னா இதோ இருக்கு பாருங்க, பல்குனி நதி, பசுமாடு, துளசி, அக்ஷயவடம், இந்த பிராமணர், இந்த தாழம்பூலாம் இருக்கு பாருங்க, இதுதான் சாட்சி, அது கிட்ட கேளுங்கன்னு சொல்லி சீதா தேவி சொல்றா. ராமருக்கு நம்பிக்கை படல, ராமரே நம்பாத போது நம்ம அதை எதிர்த்து சொல்லக்கூடாதுன்னு பயந்து பசுமாடும் பல்குனியும் தாழம்பூவும் எந்த உண்மையையும் வாய் திறந்து சொல்லல, நாங்க பார்க்கலன்னு சொல்லி போய் சொல்லிடுறது. பல்குனி நதியும் துளசியும் அக்ஷயவடம்ன்ற ஆலமரம் மட்டும் சீத்தை சொன்னது உண்மைன்னு சொல்றது. இருந்தாலும் திதிக்கு உண்டானதை ஏற்பாடு பண்றா. திரும்பவும் வானில இருந்து ஒரு பித்ருக்களுடைய குரல் கேட்கிறது, ராமா நிறுத்துப்பா, சீதா பரிமாறின பழங்கள்லாம் எனக்கு நான் முன்னாடியே ஏத்துன்ட்டேன், திருப்தியும் அடைந்தோம் அப்படின்னு தசரதரோட குரல் கேட்கிறது. ராமர், லக்ஷ்மணர், சீதை மூவரும் அந்த குரல் வந்த திசையில பார்த்து மகிழ்ந்தார்கள், வணங்கினார்கள். சீதா நான் நீ சொன்னதை நான் நம்பாம போனது தப்புதான் அப்படின்னு சொல்லி ராமர் வருத்தப்படுறார். சீதை பொய்யுரைத்த அந்த பல்குனி நதி, துளசி, பசு, தாழம்பு, பிராமணர் எல்லோருக்கும் சாபம் கொடுத்தா. இனிமே கயாவில் பல்குனி நதி எப்போதும் வறண்டு காணப்படும். இனி பூமிக்கு மேல் செல்லாமல் பூமிக்கு கீழே யாருக்கும் கண்ணுக்கு தெரியாமையே ஓடுவாயாக. கயால இனிமே துளசி செடி முளைக்காது. தாழம்பூ இனி நீ ஈஸ்வரனுடைய பூஜைக்கு பயன்படாமல் போவாயாக. பசுவே நீ இனி வாயை திறந்து உண்மை சொன்னாதனால உன்னுடைய முகத்தில் வசிக்கும் லட்சுமி தேவியானவள் பின்புறம் செல்லட்டும். கயாவில் வாழும் அந்தணர்கள் தாம் கற்ற வித்தையை விற்று வாழ வேண்டிய நிலை உருவாகும். எவ்வளவு கொடுத்தாலும் திருப்தி இல்லாமலே வாழ்வார்கள்னு சாபம் கொடுத்தால் அதன்படியே ஆனது அப்படின்னு சொல்லப்படுறது. பல்குனி நதிக்கு எதிராக சீதா மாதா ஆலயமும் உள்ளது. இந்த கயாசுரன் மேல ஒரு சிலாரூபம் ஒண்ணு இருக்கும். அதற்குரிய புராணம் என்ன, ஸ்வேதவராக கல்பத்துல தர்மமூர்த்தின்னு ஒரு மகானுபாவன், அவருடைய மனைவி விஸ்வரூபை, அவருடைய புத்திரி தர்மவிரத்தை இவ வசிச்சுட்டு இருந்த போது அந்த தர்மவிரத்தைக்கு சரியான தகுந்த வரன் கிடைக்கல. அவளை அதற்காக நீ தவம் செய்யின்னு சொல்லி அவளை அப்பா சொல்றார். அவளும் தவம் செய்யறா. அப்போ பிரம்மாவுடைய மானச புத்திரரான மரீச்சி முனிவர் அந்த பக்கம் வந்து அவ தவம் செய்யறத பார்க்கிறார். அதற்கான காரணத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அவர் இதை பத்தி கேட்க, நீங்க என் அப்பாட்ட போய் பேசுங்கன்னு சொல்லி சொல்ல, மரீச்சி முனிவரும் தர்மவிரத்தையனுடைய அப்பாட்ட போய் பெண் கேட்க அவரும் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். பின் மரீச்சி முனிவரும் தர்ம விரத்தையும் ரெண்டு பேரும் அவர்களோட ஆசிரமத்துல போய் நல்லபடியா வாழ்ந்துருக்கா. ஒரு நாள் அவர் படுத்துட்டு இருக்கிற போது அவர் மனைவி பாதத்தை பிடிச்சு அவருக்கு சிரம பரிகாரம் பண்ணிட்டு இருக்கா. அப்போ பிரம்மா அங்க வர்றார். அப்போ தர்ம விரத்தையானவள் கணவனுக்கு பணிவிடை செய்யறதை நிறுத்திட்டு பிரம்மதேவரை போய் உபச்சாரம் பண்றா. கண் விழிச்சு பாக்குறார் முனிவர். பிரம்மா வந்திருக்கிறது தெரியல, இருந்தாலும் மனைவி இங்க இருந்தாலே காணுமேன்னு சொல்லிட்டு அவளை வந்து நீ சிலையாக போ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துறார். அப்போ அவ தன்னோட கணவன்கிட்ட நடந்ததை சொல்றா. நான் செய்யாத தவறுக்காக எனக்கு ஏன் சாபம் கொடுக்கணும், பரமேஸ்வரர் உங்களை சபிக்கட்டும் சொல்லி அவ ஒரு தீ மூட்டின்னு அதற்கு நடுவுல நடந்து தவம் செய்யறா. அப்போ மரீச்சி முனிவரும் தவநிஷ்டையில அமர்ந்துக்கிறார். அந்த தவாக்னியோட வெப்பத்தை தாழாம தேவர்கள்லாம் திருமால்கிட்ட போய் முறையிடுறா. பகவான் விஷ்ணுவும் அந்த தர்மவிரத்தைக்கு முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்க அவளும் மரீச்சியின் சாபத்தை அகற்ற வேண்டும்னு வேண்டி கேட்கிறா. அப்போ பகவான் மரீச்சியோட சாபத்தை மாற்ற முடியாது, அவர் சக்திமான், வேற ஏதானும் வரம் கேளுன்னு சொல்றார். அவளும் சாபத்தை மாற்ற முடியாதுன்னா நான் சிலையாகிறேன்னு சொல்லி நான் புனிதமானவளாக ஆக வேண்டும், கங்கை போன்ற தீர்த்தங்களை விட நான் புனிதமானவளாக இருக்க வேண்டும், ரிஷிகள் தேவர்கள் கடவுள் எல்லாருமே என் மேல் இருக்க வேண்டும், இந்த சிலா தீர்த்தத்துல நீராடி செய்யப்படும் தர்ப்பணம் சிரார்த்தமானது பெரும் பலனை கொடுக்க வேண்டும், என் அருகில் தவம் செய்பவர்கள் சித்தி பெற வேண்டும் சொல்லி வேண்டி கேட்கிறா. அப்போ பகவான் விஷ்ணு உன்னுடைய வரம் அத்தனையும் சித்தியாகும், கயாசுரன் தலைமேல் நீ நிலையாக இருப்பாய், நாங்கள் எங்களுடைய அம்சத்தோட உன்னுள்ளேயே இருப்போம் சொல்லி வரமளித்தார். கயையில் அந்த சிலையின் மேலேயே பிண்ட பிரதானங்கள் செய்யப்படும்னு சொல்லப்படுறது. கயாயாம் ஸ்ரீ விஷ்ணு பாதாதி சமஸ்த தீர்த்தேஷு தத்தம் என்று சொல்வர். இதுவே கயாசுரன் தலைமையில உள்ள அந்த சிலையின் புராணமாக சொல்லப்படுறது. இந்த சிலாவானது பிரம்மாவோட ஆணைப்படி யமதர்மன்ட்ட இருந்தது. இந்த விஷ்ணு கையால கதாதரரா இருக்கார் இல்லையா பகவான், அதற்கு இன்னொரு புராணம் இருக்கு. முன்னொரு காலத்துல ஹேத்தின்னு ஒரு அசுரன், அவன் ரக்ஷஸ், அவன் தபஸ் செஞ்சு பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சு அதோட பலத்தினால எல்லாரையும் கஷ்டப்படுத்தின்னு வந்தான். என்ன மாதிரி வரம் வாங்கினான்னா, எந்த தேவத்தையோட ஆயுதமும் அவனை தாக்கக்கூடாது, முனிவர்களுடைய சாபம் எதுவுமே அவனை பண்ணக்கூடாது, வேற வழி இல்லாம தெய்வத்தின் ஆகாதனின்னு முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்னு சொல்வாங்க இல்லையா, முடியாத காரியத்தையும் தீவிரமான தபஸ் பண்ணி சாதிச்சுடலாம்னு நமக்கு என்னன்னு சொல்லிட்டு அப்படி தைத்தியர்கள் ராட்சசர்கள் அசுரர்கள்லாம் இப்படி செய்து லோகத்துக்கு இன்னல்கள் கொடுக்குறா, கஷ்டத்தையே உண்டு பண்ணுவார்கள் இவர்கள்லாம். அதனால அவளுடைய இந்த வர புண்ணியமானது ரொம்ப நாள் நிலைக்காது. ஆனா அந்த நேரத்துல எல்லாரும் பகவான் ஹரிய சரணடைகிறா. இப்பேற்பட்ட வரத்தை வேற வழி இல்லாம கொடுத்துட்டோம், இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்க அப்போ பகவான் ஹரியும் ஒன்னும் தெரியாது போல இருக்கா, இதுவரை தெரியாத கேட்காத ஒரு அஸ்திரத்தை கொடுங்கோன்னு அதற்கு அவர் ஒரு வழியை சொன்னார். முன்னாடி கதாசுரன் கதுடன்னு ஒரு அரக்கன் தான், அவன் வஜ்ர காயம் கொண்டவன், அவன் கயாசுர போல தர்ம புத்தி உடையவன். அவன்கிட்ட பிரம்மா போய் கடின தேகம் கொண்ட உன்னுடைய எலும்புல இருந்து ஒரு கதாயுதம் செய்து விஷ்ணுவுக்கு பரிசா கொடுக்கணும்னு நினைக்கிறோம், அதனால உன்னுடைய உடலை நீ தானம் செய்யணும்னு கேட்க விஷ்ணு கையில நான் நிலையாக இருக்கிறதுக்கு நான் மகா பாக்கியம் செய்திருக்கேன் அப்படின்னு சொல்லி யோக சக்தினால தன்னுடைய உடலை விட்டுடுறான். பிரம்மா விஸ்வகர்மாவை கொண்டு ஒரு கதாயுதம் உருவாக்கி அதை விஷ்ணுட்ட கொடுக்கிறார். அந்த கதையாலேயே அந்த ஹேத்தியை சம்ஹாரம் செய்து அன்னியிலிருந்து பகவான் கதாதரன் அங்கேயே இருக்கிறார். இந்த கயா கஷேத்திர மகிமைக்கும் ஒரு புராணம் சொல்லப்படுறது. முன்னொரு காலத்துல தர்மவானாக ஒரு வைஷ்யன் இருந்தான். அவன் வியாபாரத்தை முன்னிட்டு வேற ஒரு ஊருக்கு போறதுக்கு வழியில ஒரு காடு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கிற போது அங்க ஒரு மரத்துல ஒரு பூதம் தோன்றி அவனை வழிமறிக்கிறது. அவனுக்கு பயம் என்ன, அதை பார்த்துட்டு நீ யாரு, நீ ஏன் என்ன வழிமறிக்கிறேன்னு சொல்லி கேட்கிறான். அது தானும் ஒரு மனுஷனா இருந்தேன், தனக்கு வந்து புத்திர சந்தான பாக்கியம் இல்ல, அதனால எனக்கு யாருமே இந்த கிரியைகள்லாம் செய்யல, அதனாலதான் எனக்கு இந்த பிரேத்த ரூபம் இருக்கு, இதுல இருந்து மாறாததுக்கு அதனாலதான் காரணம், என்கிட்ட நிறைய செல்வம் இருக்கு, அதை எடுத்து நீ என்னுடைய பேர் கோத்திரம்லாம் சொல்றேன், நான் உனக்கு கொடுக்குறேன், நீ அதை சொல்லி கயா கஷேத்திரத்துல போய் பிண்ட பிரதானம் செய்யி, நீ செய்வேன்றது எனக்கு தெரியும், நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றது. அந்த வைஷ்யனும் அது சொன்னபடியே கயாவுக்கு போய் அந்த பிரேதம் வேண்டின்றபடியே பிண்ட பிரதானம் செய்து அவர்களுக்கு உத்தம கதியும் கிடைக்கிறது. அதானும் அநாத பிரேதத்துக்கு கூட கயா ஸ்ராத்தத்தினால முக்தி அடையும்ன்றத இது மூலமா தெரிஞ்சுக்க முடியறது. இத நாம ஸ்ராவண துவாதசி இப்போ வந்தது இல்லையா, அந்த விரத கதையா நம்ம விஸ்தாரமா முழுசாவே பார்த்திருப்போம். அதை கேட்காதவர்கள் அதை கேட்டு முழுமையாக இந்த விரத கதையை தெரிந்து கொள்ளலாம். கயாலையும் அக்ஷயவட்டம் உண்டுன்னு பார்த்தோம். காசியிலையும் அக்ஷயவடம் உண்டு, பிரயாகையிலையும் அக்ஷயவடம் உண்டு. இந்த அக்ஷயவடத்தோட மூலபாகம் பிரயாகையிலையும், மத்திய பாகம் காசியிலையும், அக்ரபாகம் அதான் நுனிபாகம் கயையிலையும் இருக்கிறதா ஐதீகம். இங்கு ஸ்ராத்தம் செய்யறதுனால ஒருவருக்கு மோட்ச சாம்ராஜ்யம் கிடைக்குமாம். இங்கு ஒருவருக்கு ஒரே ஒருத்தருக்கு உணவளித்தால் கோட்டி பேருக்கு அன்னதானம் அளித்த உணவளித்த புண்ணியம் கிடைக்குமாம். இந்த தினத்துல மோட்சத்தை கொடுக்கும் இந்த அக்ஷயவடத்துக்கு நமஸ்காரம்னு மனசால நினைத்தாலே புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுறது. இதற்கு ஒரு விசித்திரமான கதையும் இருக்கு. விஷாலான்னு ஒரு புரி, அத விசாலன்னு ஒரு ராஜா ஆனன் வந்தார். அவருக்கு புத்திர பேர் இல்ல. புரோகிதர்கள்லாம் பார்த்து கேட்கிறார், எனக்கு எப்போ புத்திர பிராப்தி கிடைக்கும்னு. அதற்கு அவர்களாம், நீ கயைக்கு போய் உன்னுடைய பிதர்களை நோக்கி கயா சிரார்த்தம் பண்ணி பிண்ட பிரதானம் செய்ய, உனக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும் சொல்றா. விஷாலனும் நேரா கயா கஷேத்திரத்துக்கு போய் கயா சிரார்த்தம் பண்ணி பிண்ட பிரதானம் செய்யறா. அவனுக்கும் புத்திர பிராப்தி கிடைச்சது. அப்போ அவனுக்கு ஒரு அனுகிரகம், பித்ருக்கள்ல ஆகாசத்துல இருந்து மூன்று விதமான வடிவங்கள்ல காட்சி தரா. அதானும் வெளுப்பாக, சிவப்பாக, கருப்பாக அவனுக்கு ஆகாசத்துல காட்சி தரா. விஷாலன் நீங்கள்லாம் யாருன்னு சொல்லி கேட்கிறான். அதற்கு அந்த வெள்ளையான இருந்த உருவம் சொல்றது, ஹே விஷாலா, நான் தான் உன்னுடைய அப்பா, இந்திரலோகத்துல இருந்து வந்திருக்கேன். நான் நிறைய புண்ணியங்கள் செய்து அதனால எனக்கு இந்த இந்திரலோகம் கிடைச்சது. உனக்கு அனுகிரகம் பண்ணறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன். இதோ பக்கத்துல சிகப்பா இருக்கார் இல்லையா, அவர் என்னுடைய அப்பா பிதாமகர். அவர் முன்னாடி பிரம்மஹத்யா பாபம் பண்ணியிருக்கார், அதனால அவர் உருவம் பார்க்கறதுக்கு சிகப்பா இருக்கு. அதற்கு பக்கத்துல கருப்பா இருக்கார் இல்லையா, அவர் என்னுடைய தாத்தா, உன்னுடைய கொள்ளு தாத்தா.
அவர் ரிஷிகள்லாம் ஒரு தடவை ஹத்தி பண்ணியிருக்கார். அதனால அவருக்கு அதீச்சின்ற ஒரு நரகம், பெரிய நரகத்துல போய் ரொம்ப காலம் கஷ்டப்பட்டு இருந்தார். நீ இப்போ பித்ருவை குறித்து பிதாமகர், பித்ரு, பிதாமகர், பிரபிதாமகர் சொல்லி பிரீத்தி செய்கிறேன்னு சொல்லி கயால எள்ளும் ஜலமும் விட்டு பிண்ட பிரதானம் கொடுத்த, அதனால எங்க 3 பேருக்குமே விடுதலை கிடைச்சது. நானும் மோட்சத்துக்கு போறேன். இவர்கள் பண்ணின பாபம் கஷ்டப்பட்டு இருந்தா இல்லையா பாபத்தினால, அதனால சிகப்பா கருப்பா இருந்தா. இப்போ அதெல்லாம் சரியாகி நீ கொடுத்த கயா ஸ்ராத்த பலனால அவர்களும் வெளுப்பா மாறியாச்சு. இப்போ எல்லாருக்குமே முக்தி கிடைச்சாச்சு. இப்போ இது போலதான் எல்லோருக்குமே ஆகும் ஆனது அப்படின்னு சொல்லப்படுது. உனக்கும் வம்சவிருத்தி உண்டாச்சு. உனக்கு புத்திரன், பௌத்திரன், பிரபௌத்திரன்லாம் பிறப்பார்கள். நீ நெடுங்காலம் ராஜ்யத்தை ஆண்டு சௌபாகியத்தை அனுபவித்து நிறைய யஜ்யங்கள்லாம் செய்து தட்சிணை கொடுத்து சௌக்கியமா இரு, நல்லவற்றை எல்லாம் செய், இறுதியில வைகுண்டமும் போய் சேருவாய் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் செய்து அவர்கள் அங்கிருந்து போறா. இந்த கயா கஷேத்திர மகிமையை கேட்பவர்கள், சொல்பவர்கள், எழுதி கொடுப்பவர்கள், புத்தகமாக்கி கொடுப்பவர்கள் பரமகதி உண்டு அவர்களுக்கு. இதை ஸ்ரவணம் செய்தாலே நிச்சயமாக கயா ஸ்ராத்த பலன் உண்டு. ஏன்னா மகிமையை கேட்டாலே ஸ்ரத்தை வருமாம். அதை கேட்டாலும் சொன்னாலும் ராஜசூயம் வாஜ்பேயம் செய்த பலன் கிடைக்குமாம். அவர்களுக்கு இல்லத்தில் லக்ஷ்மி நித்தியவாசம் செய்வாளாம். இந்த கயா மகாத்மியம் எங்கு இருக்கிறதோ அங்கு சர்ப்பங்களால், அக்னியால், திருடர்களால் எந்த பயமும் கிடையாதாம். இதுவரை முறையாக சிரார்த்தம் செய்யாதோ, செய்ய முடியாமல் இருந்திருந்தால் ஸ்ரத்தையாக இதை ஸ்ரவணம் செய்வதாலேயே கயா ஸ்ராத்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். அவர்களுக்கு மேலான கதியும் கிடைக்கும். எல்லா தீர்த்தங்களும் அந்த இடத்தில் சாநித்தியமாக இருக்குமாம். அதனாலேயே இதற்கு ஸ்ரவண யஜ்யம் என்று பெயர். இத சனத்குமார யோகேந்திர நாரதற்கு சொல்கிறார். இதை வாயு பகவான் சொல்கிறார். இது பவித்திரமான வாயு புராணத்துல கயா மகாத்மியத்துல இருக்கு. இதை கேட்பவர், சொல்பவர், படிப்பவர் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபட்டு மோட்ச முக்திக்கு பாத்திரர்களாவார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. இதனால் பயனடைந்தவர்கள் இந்த பதிவை பகிரவும். நாம் அடுத்த பதிவில் வேறொரு நல்ல விஷயத்துடன் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.